வணக்கம் அன்பர்களே, வாழ்க மகிழ்வுடன். இது CBL சிந்தனை களம் தினம் ஒரு திரவியம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பேசிவிட்டு யோசிப்பதை விட யோசித்துவிட்டு பேசுவதே நல்லது. ஆப்ரஹாம் லிங்கன் அமெரிக்காவினுடைய மிக சிறந்த ஜனாதிபதியாக போற்றப்பட்டு வருபவர். அவர் அத்தனை அழகா இருந்தவர் இல்லை. பொதுவாக பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் பிரசிடென்ட்ஸ் எல்லாருமே நல்லா அழகா இருப்பாங்க. ஈவன் பாராக் ஒபாமா கூட கருப்பாக இருந்தாலும் அழகா இருப்பார். ஆனால் நம்முடைய ஆப்ரஹாம் லிங்கன் அவர்கள் அவருடைய முகத்தை எல்லாம் நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்துருந்தீங்கன்னா இல்லை வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அவர் தன்னுடைய முக சுருக்கங்களை மறைப்பதற்காகவே தாடி வளர்த்திருப்பார். அவ்வளவு கொஞ்சம் அழகில்லாத ஒரு முகத்தோற்றம் கொண்ட ஒரு மனிதர். ஆனால் மாமனிதர், அதான் ரொம்ப முக்கியம். அவர் பிரசிடென்ட் ஆகிட்டதுக்கு அப்புறம், அமெரிக்க அதிபர் ஆனதுக்கப்புறம் ஒரு மீட்டிங்ல பேசிட்டு அப்படியே எல்லாருடையும் கலந்துரையாடிட்டு வர்றார். அப்போ ஒரு பெண், அந்த மாகாணத்தினுடைய அழகியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பெண் அவரிடத்தில் வருகிறார்கள். மிஸ்டர் பிரசிடென்ட், எனக்கு ஒரு ஆசை. என்னம்மா அப்படின்னு கேட்கிறாரு. நான் உங்களை திருமணம் செய்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்கிறாங்க அவர்கிட்ட. என்னம்மா இப்படி கேட்குறீங்க? ஆமா, நான் உங்களை திருமணம் செய்து கொண்டால் என்னை போல் அழகாகவும் உங்களைப் போல் அறிவாளியாகவும் ஒரு குழந்தை நமக்கு பிறக்கும். அதுவும் மிகச்சிறந்த குழந்தையாக வளர்த்து நாம் ஆளாக்குவோம். என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப ஆபிரகாம் லிங்கன் பொறுமையா பதில் சொல்றாரு. உங்களைப் போல் அழகாகவும் என்னை போல் அறிவாகவும் குழந்தை பிறந்தால் பரவாயில்லை. என்னை போல் அழகாகவும் உங்களைப் போல் அறிவாகவும் குழந்தை பிறந்து விட்டால் என்ன செய்யும்? அதுவும் இன்னொரு இடத்தில் போய் என்னை திருமணம் செய்யுங்கள் என்றல்லவா சொல்லும். அந்த பெண் அதோடு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட்டார். நாம் எதற்காக, எந்த நோக்கத்திற்காக வாழ்கிறோம் என்பதை சிந்தித்து பார்ப்போம். பேசிவிட்டு யோசிப்பதை விட யோசித்து விட்டு பேசுவது மிக நல்லது. எதிர்பார்ப்புகள், ஏமாற்றங்கள், இந்த இரண்டுக்கும் இடையே மிக பெரிய இடைவெளி இருக்கிறது. அதிகமாக எதிர்பார்த்து ஏமாந்து போனால் ரொம்ப வலிக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க. அதிகமாக எதிர்பார்த்து ஏமாந்து போகும்போது ரொம்ப வலிக்கும். அந்த வலி தீர ரொம்ப நாள் ஆகும். அதனால் எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்வோம். எதிர்பார்ப்புகள் என்பவை நம்மை ஏமாளிகளாக்கும் பல நேரங்களில். அதற்காக எதிர்பார்க்காமலே வாழ முடியாது. எதிர்பார்ப்புகளை நாம் ஏமாளித்தனத்திற்கு இட்டு செல்லாமல் நம்முடைய ஏற்றத்திற்கு இட்டு செல்லக்கூடிய பக்குவம் அடைய நாம் முயற்சி செய்வோம். நாம் எதிர்பார்ப்பவர்களா அல்லது ஏமாளிகளா? சிந்தித்து பார்ப்போம். வாழ்க மகிழ்வுடன்.
இன்றைக்கு ஒரு நல்ல உணவு பழக்கம் பருப்பு கீரை. நாம் பல வகையான கீரைகளை உண்கிறோம். பொதுவாக எல்லா கீரைகளுமே சத்து நிறைந்தவை. பருப்பு கீரை, இந்த பருப்பு கீரையில் ஒரு மிகப்பெரிய மகத்துவம் இருக்கிறது. 2 கிலோ வஞ்சிர மீனில் இருக்கக்கூடிய ஒமேகா 3 சத்து போலவே ஒரு கட்டு பருப்பு கீரையில கிடைக்கும். அது உண்மை. அதனால பருப்பு கீரையை அதிகமாக உணவில் சேர்த்துக் கொள்வோம். அந்த பருப்பு கீரையிலிருந்து பெறப்படுகிற சத்துக்கள் நம்மை இன்னும் உறுதியாக்கும், நம்முடைய ஆற்றலை பெருக்கும், நம்முடைய எதிர்பார்ப்புகளை வெற்றியடைய செய்யக்கூடிய பக்குவத்துக்கு நம்மை இட்டுச் செல்லும். வாழ்க மகிழ்வுடன்.